Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜான் ஆரோக்கியசாமிக்கு தவறு தான்.
அவரு
எடுத்தேன் கவிழ்த்தேன்னு மற்றவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு அரசியல் பண்ணி அதை கெட்டி குட்டிச்சோராக்கி வச்சிருக்கிறதுல பெரும் பங்கு ஜான் ஆரோக்கியசாமிக்கு தான் சாரம். இத்தனை கோடி வாங்கிக்கிட்டு நல்வழியாக படுத்திருக்கணும். சுயநலமாக தன்னை தவிர வேற யாரும் விஜய்கிட்ட நெருங்கக்கூடாதுன்னு விஜயை டார்க்கில் வச்சுக்கிட்டு, விஜய் வந்து சினிமா நாலேஜ் இருக்குது. நீ சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டம் போகிறதும் கரூரில் பத்து இடத்துல பேசியிருக்கணும்.
சார் இனிமே போவார் சார், வீரியமா செயல்பட போறாராம்.
எல்லாம் you must walk the talk.
ம்.
பேசுறது ஆயிரம் பேசலாம், அமைப்பு பலம் இல்லாமல் யாரும் உருப்பட முடியாது.
இல்ல ம்.
விஜய் கிட்ட முகம் மட்டும்தான் இருக்குது. வாங்கின காசு விஜயே கழட்டு கழட்டின்னு கழட்டி விட்டுக்கிட்டு டெய்லி பிரச்சாரம் பண்ணாம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்ணி, அதுவும் பத்து பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணாம ஒரே பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணி
இப்ப ஒருவேளை இந்த தேர்தல் வெறும் பிரச்சாரத்திற்கான தேர்தலா இருந்தா தவெகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு நிர்ணயிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு சதவீதத்துக்கு மேல யாரோட பிரச்சாரத்துக்கும் ஓட்டு வராது. தவெக கூட்டணி, தவெக விஜய் தலைமையில் கிருஷ்ணசாமி தினகரன் கூட்டணின்னு பத்திரிகையில செய்தி போடலாம். தினகரன் அறுபது சீட்டு கேட்பாரு, அப்போ துண்டக்கானும் துணியை காணுன்னு ஓடுவீங்க. விஜய்க்கு நிறைய கூட்டம் வருது, எம்ஜிஆருக்கு நிறைய கூட்டம் வருது. இந்த மாதிரி கைகால் இல்லாம வெறும் முகத்தை வச்சு போலியான கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வேலையை தான் விஜயை திருப்திப்படுத்துது.
இல்ல அது மக்கள்கிட்ட எடுபடாது இல்ல இப்ப இருக்கக்கூடிய சூழல்கள்ல.
எடுப்படுறதுக்கு பிரச்சனையே இல்லை.
ம்.
நீ மக்கள்கிட்ட கேண்டிடேட் போட்டு நின்றுவிடவே மாட்டியே, திருமங்கலம் சரத்குமார் மாதிரி போயிருவியே.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ரஜினி வந்து ஆதரிச்சாலும், அஜித் வந்து ஆதரிச்சாலும், விஜய் வந்து ஆதரிச்சாலும், சிவகார்த்தி வந்து ஆதரிச்சாலும், யார் ஆதரிச்சாலும் எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது.
நாம் தமிழருடைய தம்பிகளே வந்து அந்த கரூர் சம்பவத்துல இருந்து விஜய்க்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் சில இடங்கள்ல பேசப்படுற சீமானே சிபிஐ விசாரணையில சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி அவரும் வெளிப்படையா பேசுறாரு. சார் வணக்கம்.
வணக்கம் யா சார்.
கரூர் சம்பவம் இயல்பு நிலைக்கு மாறிடுச்சு, கரூர் சிங்கமும் இயல்பு நிலைக்கு மாறிட்டாரு, தவெகவும் இயல்பு நிலைக்கு மாறிடுச்சு. திமுகவுக்கு மக்களை சந்திச்ச உடனே திமுகவுக்கு எதிரான ஒரு அறிக்கை. எப்படி சார் தவெகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை? விஜய் செய்தது சரியா?
நீங்க கரூர் சிங்கங்கிறது செந்தில் பாலாஜி சொல்றீங்களா, அல்லது சீமானால கோழை நாய் களத்தை விட்டு ஓடினார் விமர்சிக்கப்படக்கூடிய தன்னை சிங்கன்னு கிளைம் பண்ணக்கூடிய விஜய சொல்றீங்களா?
அது உங்களுடைய பார்வையை பொறுத்து இருக்கு.
யாருமே சிங்கம் இல்லை, எல்லாமே மனிதர்கள் தான். சரி, இல்லை,
விஜய் எடுத்த நகர்வுகள் சரியானதா சார்?
விஜய் நகர்வுகள் தவறானது. கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணாமலே பேரை மட்டும் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு மக்களவைத் தேர்தலில் லெட்டர் லெட்டர் பேடாக இருந்தது தவறு. மக்களவைத் தேர்தலில் ரெஜிஸ்டர் பண்ணி முப்பத்தொம்போது கேண்டிடேட் கமல்ஹாசன் மாதிரி போட்டிருக்கணும், அது முதல் தவறு. கொள்கை எதிரின்னு பாஜகவை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு கொள்கை எதிரிக்கு எதிராக கேண்டிடேட் போடாமல் விட்டது தவறு.
நீங்கள் சிஏ எதிர்ப்புன்னு சொன்னீங்க. பாஜகவை தமிழ்நாட்டில் தோக்கடிக்க சக்தி படைத்த திமுக கூட்டணியில் நவாஸ்கனிலிருந்து திருமாவளவன்ல இருந்து ரவிக்குமார்ல இருந்து ஒருத்தர் கூட விஜய் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, அதனால விஜய் ரசிகர்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு மதிக்கல. திமுக அணி ஒரு துரும்புக்கு கூட விஜயை மதிக்கல. அது நீங்க சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி பரிகட்டு போனது ரெண்டாவது தவறு. மூணாவது, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு ரெஜிஸ்டர் பண்ண பிறகு ரெண்டு இடத்துக்குள்ள கண்டஸ்ட் பண்ணாம விக்கிரவாண்டியில போலரைசேஷனுக்கு வழிவகுத்து கொடுத்தது மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு பலம் இருக்கும்னா போலரைசேஷனை மோதி முறியடிச்சிருக்கணும். சீமான் முறியடிக்கலைனாலும் கூட களத்துக்குள்ள எண்ணி கொடு, அளந்து கொடு, ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு ஒரு வன்னியர் கேண்டிடேட்டை போட்டு களத்துக்குள்ள நின்னார். அந்த போல்ட்னஸ் சீமானுக்காக இருந்து அது கூட இல்லாதனால உங்களை கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டீங்கன்னு சீமான் உங்களை நக்கல் நையாண்டி கிண்டல் கேள்வி சிங்கம்னு சொல்லக்கூடிய உங்களை அடிக்கிற அளவுக்கு சூழ்நிலை ஆகி போனீங்க. அடுத்து தனிச்சு போட்டிக்கிட்டு ஆட்சி பிடிப்போம்னு சொல்லியிருக்கணும். கூட்டணி ஆட்சின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு விளம்பர ஸ்டண்ட் அடித்ததில் நீங்கள் தேர்தல் களம் வர்றது வர பேசிக்கிட்டே இருக்கலாம். தவெக கூட்டணி, தவெக விஜய் தலைமையில் கிருஷ்ணசாமி தினகரன் கூட்டணின்னு பத்திரிகையில் செய்தி போடலாம். தினகரன் அறுபது சீட்டு கேட்பாரு, அப்போ துண்டக்கானும் துணியை காணுன்னு ஓடுவீங்க. கிருஷ்ணசாமி இருபது சீட்டு கேட்பாரு, அப்போ ஐயோ ஐயோன்னு பரபரப்பீங்க. இந்த இருபது உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போதே ஸ்டாலின் ஒத்த சீட்டுன்னா ஸ்டாலின்கிட்ட போயிடுவார். பதினொன்றுக்கு மேலே நம்ம எம்எல்ஏ ஆகல, ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு அங்கே போயிடுவார். இது எல்லாமே பப்ளிசிட்டி ஸ்டண்டாட்டு, ஒரு ஏட்டு சொரக்கா வியூகமாட்டு, ஒரு விளம்பர பப்ளிசிட்டி மேனியா போபியாவில் ஒரு விளம்பரம் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு காகித புலி அரசியலுக்குள்ளே பண்ணிட்டீங்க. ரியல் பொலிட்டிக்ஸ் நீங்கள் பண்ணலை. இவ்வளவு தப்பே நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. இதை
இல்லை சார், இப்போ விஜய் உடைய தப்பா இல்லை உங்களுடைய நண்பர் ஜான் ஆரோக்கியசாமியுடைய தப்பா அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் இப்போ போயிட்டு இருக்கு அரசியல் வட்டாரத்தில். ஏன்னா நம்ம கரூருக்கு முன்னும் பின்னும் இந்த சம்பவத்தை தானே நம்ம பார்க்கணும்.
ஜான் ஆரோக்கியசாமிக்கு தவறு தான். இத்தனை கோடி வாங்கிக்கிட்டு நல்வழியாக படுத்திருக்கணும். சுயநலமாக தன்னை தவிர வேற யாரும் விஜய்கிட்ட நெருங்கக்கூடாதுன்னு விஜயை டார்க்கில் வச்சுக்கிட்டு, விஜய் வந்து சினிமா நாலேஜ் இருக்குது, அது இல்லாமல் ஒருத்தர் இந்த அளவு மார்க்கெட் ரேஞ்சில் வந்திருக்க முடியாது. எந்த படம் ஓடும், எப்படி ஓடும், நம்மளை எப்படி மக்கள் ரசிப்பாங்க, எந்த இடத்துல எந்த சீன் வச்சா நம்ம தாக்கு பிடிக்க முடியும், இதெல்லாம் அவருக்கு தெரியுது. அரசியல் நாலேஜ் விஜய்க்கு இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அப்போ அதுக்குன்னு தான் உனக்கு பத்து கோடி ரூபா சம் க்ரோஸ் எவ்வளோன்னு தெரியாது கொடுத்து ஒன்று என்கேஜ் பண்ணியிருக்கு. அது நாளைக்கு பிளாப்பா போய் அசிங்கமாக போய் பரிகட்டு கேவலப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மட்டும் பப்ளிசிட்டி கிடைச்சா போதுங்கிற அந்த அரசியலாக இருக்கக்கூடாது. அடுத்தவன் என்ன பண்ணுவான், அடுத்தவன் எப்படி அதை எதிர்கொள்ளுவான்ங்கிற புரிஞ்சுக்கிட்டு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில கூர்ந்து கவனிச்சு பார்க்கக்கூடிய அரசியலா இருக்கணும். அது இல்லாம எடுத்தேன் கவிழ்த்தேன்னு மற்றவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு அரசியல் பண்ணி அதை கெட்டி குட்டுச்சுவராக்கி வச்சிருக்கிறதுல பெரும் பங்கு ஜான் ஆரோக்கியசாமி தான்.
அதுதான் சார், இப்போ நிறைய விமர்சனங்கள் வரக்கூடிய காரணங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த விளம்பர அரசியலை வந்து திமுக மேல தவெக வந்து சாடுனாலும் அந்த விளம்பர அரசியலை அதிகமா முன்னெடுக்கிறது தாவேக்காங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பும் பின்பும் பாத்தீங்கன்னா எல்லாமே தகவல் தகவல் தகவலாக தான் வருதே தவிர, அதே போல நேற்று சந்திக்கிறாரு கரூர் மக்கள் உடனே என்ன சொல்றாங்க, அவர் இழைச்சு போயிட்டாரு, கண்ணீர் விட்டு அழுதாரு, காலில் விழுந்துட்டாரு, பார்க்கவே சங்கடமா இருக்கு. அப்ப இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எல்லா ஊடகங்களையும் பரப்பப்படுது. அப்போ விளம்பர அரசியலை முன்னெடுத்து நடத்துறதுங்கிறது, ஏன்னா நீங்க கல அரசியல்ல இருக்கீங்க. இப்போ இத்தனை ஆண்டு காலம் ஜாதி மதங்கள் வாக்குகள் எப்படி விழுவும் அதெல்லாம் கணிச்சு நீங்க பேசக்கூடிய ஆளு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி விஜயுடைய முழுக்க முழுக்க ஸ்ட்ராட்டஜி இந்த விளம்பர அரசியலை நோக்கியே போய்கிட்டு இருக்குங்கிற ஒரு பா பார்வை இருக்கு. இந்த வித்தியாசங்களை எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
அவர் கள அரசியல் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியாது. கள அரசியல் தெரிஞ்சது பாமகவுக்கு தெரியுங்கிறனால அஞ்சரை சதவீத ஓட்டை தாக்கு பிடிச்சிட்டாங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அஞ்சு சதவீத வன்னியர் ஓட்டை காப்பாத்தி கொடுத்தது அவருக்கு சாதனை. அது கள அரசியலை தெரிஞ்சவங்க, களத்துல இருந்தவங்க வந்து அன்புமணியை டாக்டர் ராமதாஸ் முன்னிறுத்தும் போது அன்புமணி தலைமைக்கு விழுந்த ஓட்டு, அதை நான் அன்னைக்கே ஒத்துக்கிட்டேன். அன்புமணி தலைமையை ஏற்றுக்கிட்டாங்க வன்னியர் சமூக மக்களுங்கிறத அன்னைக்கே ஏத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கு மாற்றம் முன்னேற்றத்தோட அந்த பங்களிப்பும் அதிகம்னு தெரியும். அவங்க அவங்க அப்பாலாம் ரொம்ப நல்ல மனுஷர். யாரு? ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஃபாதர் மிக பெரிய ஜெம்மாஃபியா மேன். யாரையும் மனச்சாட்சிக்கு விரோதமா யாரையும் குறை சொல்லக்கூடாது. பட் அவரால் அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியல. அது அவருக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் ராமதாசுக்குள்ள பிரச்சனை, எனக்கு அன்புமணிக்குள்ள பிரச்சனை கிடையாது. எனக்கு ராமதாசுக்குள்ள அரசியல் பிரச்சனை இல்லை. கள அரசியல் தெரிஞ்சதுனால தெளிவா சொன்னேன், நீங்க டாக்டர் ஐயா அந்த சமுதாயத்துக்காகவே தன்னை அர்ப்பணிச்சவர், அவருக்கு மகன் அன்புமணியை எம்பியாட்டு ஆக்கிட்டீங்க. பெரிய அண்ணன் இந்த சமுதாயத்துக்காகவே வாழ்ந்து மறைந்த தியாகி, அவருக்கு மகன் இன்பசேகரனை நீங்க எம்எல்ஏ ஆக்குன்னு சொல்லும் போது வன்னியர்கள் வந்து இன்பசேகரனுக்கு அதிக வாக்கு போட தயாராயிட்டாங்க. இவர் தான் எம்பியா இருக்கிறாரா ராமதாஸுக்கு மகன் தான் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. அடுத்து நான் வன்னியர்கள்ட்ட போய் சொன்னேன், கே பி முனுசாமிக்கு போடுறது வேஸ்ட், வன்னியரே வந்து அன்புமணிக்கும் இன்பசேகரனுக்கு தான் உடையிறாங்க. அப்போ வன்னியர் ஓட்டு வராத கே பி முனுசாமியால ரெட்டலையால தோக்கடிக்க முடியாது. அப்ப இந்த தொகுதியில மாம்பழத்தை தோக்கடிக்கணும்னா நீங்க உதயசூரியனுக்கு தான் போட்டாகணும்னு நான் வன்னியர்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணணும். அப்போ வன்னியர் ஓட்டு அங்கே டிவைட் ஆகுது, நீங்க போட்டா தோக்கடிச்சிடலாம்னு அன்புமணியை தோக்கடிச்சு காட்டணும். இது ஜான் ஆரோக்கியசாமிக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா ஜான் ஆரோக்கியசாமி அன்புமணியை ஜெயிக்க வச்சிருக்கணும். அதற்கு கையறு கை அதற்கு வியூகம் இல்லாதவராட்டு அதுல தோத்து போனார். அவரை அஞ்சு சதவீத வன்னியர் ஓட்டு எடுக்க வச்சதுக்கு அமைப்பு வன்னியர்கள்ட்ட இருந்தது. நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா அன்புமணி ப்ரொமோட் பண்ணாரு. சென்னையிலலாம் ஒண்ணும் வராதுன்னு எம்ஜி தேவசாயத்தை வச்சு என்ன நிலம் பண்ணார், ஒரு புண்ணாக்கும் வராதுன்னு. நம்ம நம்ம நண்பர் பூபதி நாராயணசாமி அவருக்கு தெரியும் எல்லாமே. இப்போ நம்ம நம்ம பொதுவாக அந்த இந்த பிராண்டிங் மாஸ்டர்ஸ் எல்லாம் வரும்போது பூபதியும் கூட இருப்பார்.
ம் ம் ம்
அவர் ஜான் இவர் சுனில் கனகோலே சொன்னார், நீங்க சொன்னதை கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வந்துடும்னார்.
ம் ம்
இவர் பாக்கியராஜ் பூபதி எல்லாம் இருக்கும்போது தான் சொன்னார். அது அவர் இவர் வந்து அஞ்சு அஞ்சரை சதவீதத்தை எடுத்த சாதனை தான்.
ம் ம்
ஆனால் எம்எல்ஏ ஆகிறதுல கோட்டை விட்டுட்டாரு.
ம்
இதை தாண்டி மற்ற பகுதிகளில்
இல்லை சார், அதுதான் இந்த இவ்வளோ தகவல் விஜய்க்கு தெரியாமலே ஜான் ஆரோக்கியசாமியை தேர்ந்தெடுத்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதான் விஜய் பண்ண தவறு.
ம்
Anything that built upon casteism will crack டவுன்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்வார்.
ம் ம்
ஜாதி அடிப்படையில் கட்டப்படக்கூடிய எதுவும் நிற்காதுன்னு சொல்வார். பட் ஜாதியை ஒரு சீட்டு கட்டு மாதிரி கலைச்சு போட்டுற முடியாது.
ம் ம்
ஆனால் மெரிட்ல தான் பார்க்கணுமே தவிர ஜாதியில பார்க்கக்கூடாது.
ம்
அம்பேத்கரை நானும் தெரிஞ்சவன் புரிஞ்சவன், அது மதத்துக்கும் புரியும்.
ம் ம்
மத அடிப்படையில நிர்ணயிக்கப்படக்கூடிய எதுவும் நிற்காது.
ம் ம்
ஜோசப் விஜய் ஜான் ஆரோக்கியசாமியை நம்பிட்டார், பைபிளை தூக்கிட்டு தெரிஞ்சாலும் நம்பிட்டார்.
ம் இதுதான் நடந்த கூத்து.
இதுதான் நடந்தது, இதுதான் நடந்தது.
ம் ம் ம்
அப்போ அவர் வந்து களத்தை விட்டுக்கிட்டு கைகால்களை பலப்படுத்துறதை விட்டுக்கிட்டு விஜய்க்கு முகத்தை மட்டுமே முன்னிறுத்தி விஜய் கல்ட்டு, விஜய் அப்படி.
ம் ம்
அப்ப நீ அரசியல் தலைவரா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்னா, நீ உன் தலைமையில ஓட்ட எடுக்கிறதுக்கு அக்கறை கொண்டவன்னா அதிக மக்களை சந்திச்சிருக்கணும், டெய்லி கூட்டம் போயிருக்கணும்.
ம் ம்
நீ சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டம் போறதும் கரூர்ல பத்து இடத்துல பேசியிருக்கணும்.
சார் இனிமே போவார் சார், வீரியமா செயல்பட போறாராம்.
இதெல்லாம் you must walk the talk.
ம் ம்
பேசுறது ஆயிரம் பேசலாம். அவங்க இந்த வாய்ச்சொல் வீரர்கள்.
ம்
சொல்லுதர் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல், எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ம்
அப்ப நீங்க வந்து இப்ப இந்த பாயிண்ட், நீ விஜயகாந்த் பிரேமலதா அம்மையார் போன மாதிரி அதிக மக்களை சந்திச்சிருக்கணும்.
ம்
அப்ப நீங்க பத்து பாயிண்ட்ல பேசியிருப்பீங்கன்னா ஒரு லட்சம் மக்களை சந்திச்சிருப்பீங்க, சந்திக்க முடியும்.
ம்
ஒரு பாயிண்ட்ல பேசினீங்கன்னா நீங்க இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேரை சந்திச்சு ஒரு நெக்லிஜென்ஸால இது மரணம் தான் நடக்கும். நீங்க பத்து பாயிண்ட்ல பேசியிருக்கணும், ஒரு லட்சம் பேரை பார்த்துருக்கலாம்.
ம்
ஒரு பாயிண்ட்ல பேசி இருபத்தி ஆயிரம் பேரை தான் பாக்குறீங்க.
ம்
அப்போ நீங்க வந்து அந்த இடத்துக்குள்ள கட்சியை பல கட்சிக்கு வாக்கு சேகரிக்கணுங்கிறத விட விஜய்க்கு நிறைய கூட்டம் வருது, எம்ஜிஆருக்கு நிறைய கூட்டம் வருது, இந்த மாதிரி கைகால் இல்லாம வெறும் முகத்தை வச்சு போலியான கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வேலையை தான் விஜயை திருப்திப்படுத்த
இல்ல அது மக்கள்கிட்ட எடுபடாது இல்ல இப்ப இருக்கக்கூடிய சூழல்கள்ல.
எடுப்படுறதுக்கு பிரச்சனையே இல்லை.
ம்
நீ மக்கள்கிட்ட கேண்டிடேட் போட்டு நின்னுக்கிடவே மாட்டியே, திருமங்கலம் சரத்குமார் மாதிரி போயிருவியே.
ம் என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஏங்க திருமங்கலம் சரத்குமார் ஒரு ஜாக்வார் சங்கம் இவர்
ம் ம் சார், நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிக்க போறோம், கூட்டணிக்கு அதிகாரத்துல பங்குங்கிறாரு, இப்போ தொடர்ந்து வீரியமா செயல்பட போறாரு. நீங்க சரத்குமாரோட ஒப்பிடுறீங்களே சார்?
அவரும் அதாங்க சொன்னாரு, எம்ஜிஆருக்கு நாடியில வெட்டு, எனக்கு நாடியில வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம்னாரு.
ம் ம் ம்
நான் ஒருத்தன் தான் சொன்னேன், சைனட் சாப்பிட்ற மாதிரிங்க, நமக்கு அமைப்பு கிடையாது அங்க, நீங்க எந்த இஷ்யூவும் இல்லாம அங்க போய் நின்னா அசிங்கப்பட்டு போகும்னு.
ம் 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 ம்
கடைசியில் சில நூறுகள் ஓட்டு வந்தார். இப்பவும் அமைப்பு கிடையாது.
ம்
அமைப்புங்கிறது புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு டுபாக்கூர் அமைப்பு தான் இருக்குது.
ம்
புஸ்ஸி ஆனந்த் விஜய் ஏமாத்துறாரோ என்னவோ தெரியல, தினத்தந்தியை ஏமாத்தினாரு.
ம் ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அன்னதானம் குட்டானாரு.
ம்
முப்பத்தி அஞ்சு தொகுதிக்கு மேல அன்னதானம் போடலை விஜய்க்கு பிறந்த நாளுக்கு.
ம்
அப்போ உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அமைப்பு இருந்தா நீங்க உங்க வெப்சைட்ல அதை அப்லோட் பண்ணியிருக்கலாம். ஆள் கிடையாது உங்களுக்கு. அதனாலதான் நீங்க கரூர் கூட்டத்துக்கே நீங்க நாமக்கல்ல இருந்து மற்ற இடங்கள்ல இருந்து ஆளை திரட்டி கொண்டு காட்டுறீங்க.
அதான் சார், இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறது உட்கட்சியிலே அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இப்போ அவரை நீக்கிட்டு எஸ்ஏசி வந்து சமீபத்தில் பேசியிருந்தாரு, அது வந்து என்னோட ரத்தம், எங்களுக்கு எப்படி அரசியல் செய்யணும் எங்களுக்கு தெரியுங்கிற வெளிப்படையாக பேசியிருந்தாரு. இப்போ எஸ்ஏசியை உள்ளே இழுக்கிறதுக்காக பொதுக்குழுலாம் கூட்டுறாங்கிற தகவல் வருது. உங்களுடைய பார்வையில அவருடைய தந்தைக்கு அரசியல் ஞானம்ங்கிறது இருக்கா? ஒருவேளை எஸ்ஏசி பொதுச் செயலாளரானா தவெகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
எஸ்ஏசி அரசியல் ஞானம் உள்ளவர் தான். அவர் திரைத்துறையில சாதனை படைச்சவர் தான். ஒரு நல்ல தன்மைகள் கொண்ட பெரிய மனிதர். ஏன்னா ஒரு சம்பவம் உண்டு, அந்த சம்பவத்தை இப்போ சொல்லி விஜய் மனசையோ அவர் மனசையோ அவங்க குடும்பத்தினர் மனசையோ நான் புண்படுத்த விரும்பல. அது தாஜ்மஹால் பாடல் வெளியீட்டு விழாவில் இவர் பார்த்திபன் தொகுத்து வழங்கிய அந்த நிகழ்வுல நடந்தது. அதை யாரையும் புண்படுத்த விரும்பல. பெரிய மனுஷன் எஸ்சிசிங்கிறதுக்கு அந்த நிகழ்வு ஒரு உதாரணம். நான் என்ன சொல்றேன்னு ஐயா எஸ்சிஎஸ்சிக்கு தெரியும். மற்றபடி ஒரு பரபரப்பான டைரக்டர் இவர் எம்ஜிஆர் முதல்வர்.
அந்த சம்பவம் அரசியல் சம்பவமா இல்ல சினிமா சம்பவமா?
சினிமா சம்பவம் தான், வேண்டாம். அது அவருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். நம்ம அதை அதை சீப்பா வெளிப்படுத்தாண்டாம். ஒரு அது அவங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம அதை வெளிப்படுத்தாததே நம்ம எவ்வளவுக்குள்ள ஆளுங்கிறது அவங்க குடும்பத்துக்கு தெரியும். மற்றபடி எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போது போல்டா கலைஞருக்காக நீதிக்கு தண்டனை அதெல்லாம் எடுத்த ஒரு போல்டான ஒரு மனிதர் தான். திராவிட இயக்கம் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மீது மிகுந்த பற்றுதல் கொண்டவர், அரசியல் புரிஞ்சவர் தான், என்ன ஓட்டு வரும் எப்படி வரும்னு தெரிஞ்சவர் தான். But much water has flown under the bridge. இன்னைக்கு இருக்கவெல்லாம் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட ப்ராக்சிமிட்டி கொண்டவன் தான். விஜய்க்கு வந்து ஈடுபாடே கிடையாது. அவர் முழுக்க அவுட் சோர்ஸ் பண்ணிட்டார், முழுக்க அவர் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாரு. தன்னோட பாப்புலாரிட்டியை வச்சு மன்றத்தை கட்டமைக்கக்கூடிய வேலையை புஸ்ஸி ஆனந்த்கிட்ட காசும் கொடுத்து அதையும் கொடுத்து பண்ணிட்டாரு. இப்போ அஜித்தோட விஜய்க்கு மார்க்கெட் மேல இருக்குதுன்னா புஸ்ஸி ஆனந்த் உருவாக்குன மன்றம், புஸ்ஸி ஆனந்த் உருவாக்குன ஆள போறான் தமிழ, உழைப்பு இருக்கு.
அவரோட உழைப்பு இருக்கு, அதுல
அந்த உழைப்புக்கு விஜய் பணமும் கொடுத்துருக்கலாம், அதை மறுக்க வரல, காசு இல்லாம இல்ல. பட் புஸ்ஸி ஆனந்துக்கு உழைப்பு இருக்குது. இவங்களை மேய்க்கிறதுக்கு புஸ்ஸி ஆனந்தால தான் முடியும். அப்போ இவங்க எல்லாமே Bussy Anand group, Bussy Anand loyalist. Bussy Anand இல்லைன்னா அந்த அமைப்பு இல்லை. பட் புஸ்ஸி ஆனந்துக்கு விஜய் மேல அக்கறை ஜாஸ்தி இருக்குமா? எஸ்சிஎஸ்சிக்கு இருக்கும்னா எஸ்சிக்கு தான் இருக்கும் ரத்தம். புஸ்ஸி ஆனந்த் விஜய் தன்னை மீறி போவாருன்னா பொலிட்டிக்ஸே பண்ணிடுவாரு பாஸ்கர் ராவ் மாதிரி. பட் இதுவரை அவர் லாயலா இருக்கிறாரு, விஜயை நம்பியே இருக்கிறாரு.
விஜயை மையமா வச்சு அந்த அமைப்புக்கு விஜய் தாயின்னா எஸ் ஏ சந்திரசேகர் தான் தந்தை. இவ்வளவு இந்த முப்பத்தாறு இடத்துல அன்னதானம் நடக்க காரணமே எஸ் எஸ்ஏசி தான், சாரி புஸ்ஸி ஆனந்த் தான்.
ம் புஸ்ஸி ஆனந்த்.
அதை இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு பொய் சொல்லக்கூடியதும் ஒரு அரசியல்வாதியா அவருக்கு தெரியுது.
ம் ம்
ஸோ புஸ்ஸி ஆனந்த மாத்திக்கிட்டு இப்போ அதை காமர்ஷியல் பண்ணிட முடியாது. அப்படி நீங்க புஸ்ஸி ஆனந்த மாத்தணும்னா கோல் போஸ்டை மாத்திரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறத முப்பத்தொன்னு மாத்திரணும். பவன் கல்யாண் மாதிரி இப்போ ஒரு பிரச்சாரம் மட்டும் பண்ணிக்கிட்டு
இல்ல அந்த முடிவுல தான் இருக்காங்கங்கிற ஆலோசனை எல்லாம் போயிட்டு இருக்கான். அது நல்ல முடிவா, ஆரோக்கியமான முறையில.
அது நல்ல முடிவு. அதுவும் ஜான் ஆரோக்கியசாமி எங்கேயாவது வேண்டாம், ஜான் ஆரோக்கியசாமி பற்றி ரொம்ப நம்ம அடிக்க வேண்டாம். அதுவும் ரொம்ப விஜயே அதை நன்கு ஒரு மெடிடேஷன் மாதிரி உட்கார்ந்து எது நல்லது எது கெட்டது எது இமேஜை பாதிக்காதுன்னு அவரே அதை முடிவெடுத்தாருன்னா கரெக்டா இருக்கும். பட் ரெண்டாயிரத்தி பதினாலு பவன் கல்யாண் முடிவை எடுக்கிறது தான் விஜய்க்கு நல்லது.
சரி, இப்போ அதே போல
சகாதேவ மாதிரி நான் சொல்லக்கூடியவன், விஜய்க்கு மனச்சாட்சி இருந்தா நான் அவரை பற்றி சொன்னதுல எது தப்புன்னு மனச்சாட்சியோட பார்த்தாருன்னா எதுவுமே தப்பு இல்லைன்னு தெரியும். பட் அவருக்கு டென்ஷன் ஆகுறாரு, தாங்க முடியல. ஸ்டாலின் ஜெயித்துருவாருன்னு நான் சொல்றது. எப்ப புள்ளி வரும் அதுதான் சொல்லுது. ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல இன்டாக்டான ஒரு அலையன்ஸ்ல ஸ்டாலின் இருக்காரு. இந்த இதை வந்து ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் இல்லை, என்னால தோற்கடிக்க முடியும். நான் சொல்றதை விஜய் கேட்பாரா, நான் சொல்றதை எடப்பாடி கேட்பாரா? அதுல சிக்கல் இருக்கனால ஸ்டாலின் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல இருக்கிறாரு. அறுபத்தி ஏழுல அண்ணாவும் ராஜாஜியும் சேர்ந்தாங்க, ஆயத்தனாரை கொண்டு வந்தாங்க, காயிதே மில்லத் சாஹிப்பை கொண்டு வந்தாங்க, இவரு டிப்ரெஸ் காஸ்ட் லீக்கை கொண்டு வந்தாங்க, ஃபார்வர்ட் பிளாக் மூக்கையா தேவரை முத்துராமலிங்க தேவர் இறந்துட்டாரு, அவர் தான் வீம்பு பிடிச்சி தனிச்சு தனிச்சு நின்னாரு, நீ வந்து கூட்டணியில நின்று ஆட்சி மாற்றத்துக்கு வான்னு மூக்கையா தேவரை ராஜாஜி காம்ப்ரமைஸ் பண்ணாரு. அப்ப தேவர் வந்து திராவிட கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னாருன்னு சொல்லும்போது திராவிடத்தை எதிர்த்தார, திராவிடமும் இந்தியமும்னு. எப்பா நீ பிராக்டிக்கலா வாப்பா, மூணு எலெக்ஷன்ல ஒண்ணு புள்ளி மூணுக்கு மேல போகல, வா வீழ்த்துவோன்னு ராஜாஜி மூக்கையா தேவரை கன்வின்ஸ் பண்ணாரு. அதே மாதிரி Ravindran duraisamy மேல செயல்பட முடியும். அப்படி ஒரு செயல்பாடு கொண்டு வந்தாதான் ஸ்டாலினை தோற்கடிக்கிறதை பற்றி ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதை பற்றி யோசிக்கவாது முடியும். அந்த உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. நான் உண்மையை சொல்றேன், ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல, தோற்கடிக்க முடியும். ஆனா அந்த உயரம் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரங்கிறது உண்மை.
அந்த அதுதான் அந்த வியூகங்களை Ravindran duraisamy சொல்வதை கேட்பதற்கு யாரும் இல்லை.
இதை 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 முடிச்சிடுறேன், இதை முடிச்சிடுறேன். இல்ல அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆ
ஸ்டாலின் தான் வருவாருங்கிறத டிக்ளேர் பண்ணுவோம். எடப்பாடி ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சியை நடத்தக்கூடிய எடப்பாடியால காஸ்ட் நியூட்ரல் இசைவாளரை ரஜினி வந்து ஆதரிச்சாலும், அஜித் வந்து ஆதரிச்சாலும், விஜய் வந்து ஆதரிச்சாலும், சிவகார்த்தி வந்து ஆதரிச்சாலும், யார் ஆதரிச்சாலும் எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. எடப்பாடியோட பத்து சதவீத வாக்குக்கு மேல ஸ்டாலின் எடுப்பார். காரணம் காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலின், எந்த ஜாதியும் அவருக்கு எதிர்ப்பு கிடையாது, இசைவேளாளர்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. எழுபத்தி ஒண்ணு கலைஞர் மாதிரி ஸ்டாலின் வந்து ஏறி போவாருங்கிறதான் உண்மை.
இப்போ உங்களுக்கு பிரியமானவர் பிரதமர் மோடி, அவருடைய கட்சி பாஜக. கரூர் சம்பவத்துல விஜய் அழகா தூக்கிட்டு போய் காப்பாத்திட்டு இருக்காங்கிற ஒரு தகவல் திமுக வட்டாரங்கள்ல பேசப்படுது. இப்ப இருபத்தி ஆறு நீங்க சொன்ன மாதிரி முப்பத்தி ஒண்ணு அவங்க டார்கெட் வச்சாங்க அப்படின்னா இருபத்தி ஆறுல ஒண்ணு விஜய் தனியா நிக்க முடியாது, யாருக்காவது ஆதரவு கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு உள்ள வரணும். அது யாரா இருக்கும், பாஜகவா அப்படிங்கிற ஒரு கேள்வி சுத்துது.
பாஜகவுக்கு ஆதரிக்கிறதுல விஜய்க்கு என்ன லாபம் இருக்கு? நம்ம நம்ம வந்து அவர் தனிச்சு போட்டியிட்டு கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஓட்டு எடுத்தா கூட அந்த ஆறு சதவீத ஓட்டும் ஏழு சதவீத பவன் கல்யாண் ஓட்டு பத்தொன்பதுல எடுத்த ஓட்டு இருபத்தி நாலுக்கு பயன்பட்டது மாதிரி இப்போ இதுல இருபத்தாறுல விஜய் எடுக்கக்கூடிய ஓட்டு மோடிக்கு வந்து இருபத்தொன்பதுல பயன்படும்.
ம். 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 ம்.
அந்த இது லாபம் இருக்குது. அதைத்தான் நம்ம பாஜக தலைமைக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
பட் உங்களுக்கு நம்ம மோசமான பழமொழி சொல்ல விரும்பல, வேண்டாம், அந்த மோசமான பழமொழி வேண்டாம்.
ம். ம்.
இவரால் தான் தனிச்சு போட்டியிட்டு வாக்கு எடுக்க முடியாத, கைகால் இல்லையே, கேண்டிடேட் இல்லை, யாருமே தயார் இல்லை, அவரே அதுக்கான கெப்பாசிட்டி இல்லை, மண்குதிரை இல்லையா.
ம். ம். ம்.
அப்போ இவருக்கு என்னைக்குள்ள வேல்யூ என்னன்னா, ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான அணி அமைஞ்சா அந்த அணியை பிரச்சாரம் பண்றது மட்டும்தான்.
ம்.
பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலு பவன் கல்யாண்
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, தவெகவுடைய ஆதரவாளர்கள் ஒன்று முதலமைச்சர் இல்லை எதிர்கட்சி தலைவருங்கிறத அடிச்சு ஆணித்தரபூர்வமா நம்புறாங்களே சார்.
இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட்
இல்ல அது வந்து அச்சமா உங்களை போன்ற அரசியல் விமர்சகர்களுக்கு விஜய் வருவது அச்சமா, சீமானுக்கு அச்சமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது இல்ல?
விஜய் கேண்டிடேட் போட்டா சீமான் அதை எப்படி எதிர்கொள்வாருன்னு நான் சொல்றேன். பறையர் தேவேந்திர குல வேளாளர் இருபது சதவீதம் இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஐம்பது சதவீத இட ஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் கேட்கிறாரு, கேட்பாரு.
ம். ம்.
அது விஜய் இதுல உன் ரெட்டை வேடம் போடாத, உன் நிலைப்பாடு என்னன்னு கேட்பாரு.
ம்.
தமிழர்களுக்காக நான் நிற்கிறேன் பாரு.
ம்.
விஜய் என்ன சொல்லுவாரு? அருந்ததியர்களுக்காக நிற்பாரா, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்பாரா?
ம். ம்.
ஸ்டாலின் எடப்பாடி இவங்க வழியில திராவிடமா நிற்பாரா, சீமான் வழியில தமிழனா நிற்பாரா?
ம். ம்.
சிக்கிறாருல முத இந்த இருபது சதவீத பறையர் தேவேந்திர குல வேளாளர்கிட்டே சிக்கிறாருல முத இது முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை பற்றி சீமான் பேசுவார்.
ம்.
அது பற்றி சாஃப்ட் இண்டூஸ் வந்து படம் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி அவருக்கு பிரச்சனை இல்லை.
ம். ம்.
முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை வந்து விஜய்க்கு தெரியாதா?
ம்.
பீஸ்ட் படத்துல பிரச்சனை ஆனதும் சிஏ எதிர்ப்புன்னு சொன்னவர், வக்போட எதிர்த்து பேசினவர், முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைங்கிற கொஞ்சம் கான்ட்ரவர்சியான இதை விஜய் பேசிடுவாரா?
ம். ம்.
சீமான் அதை எடுத்து பேசுவார். பிராண்டி விஸ்கி வேண்டாம் கள்ளு தான் வேணும்னு சீமான் பேசுவார்.
ம்.
நிதிஷ்குமார் இப்ப பேசுற மாதிரி விஜய் பிராண்டி விஸ்கிக்கு எதிராக பேசிடுவாரா?
ம். ம்.
தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு கன்னடம் மலையாளம்னு சீமான் பேசுவார்.
ம்.
விஜய் பேசிடுவாரா?
ம்.
அவருக்கு ஆந்திரா கர்நாடகா கேரளாவில் படம் ஓடாண்டாமா?
ம். ம்.
அடுத்து பாராளுமன்ற கட்டடத்துல தமிழ் சமஸ்கிருதம்
ம். இல்ல அதே சீமான் தான் என்ன சொல்றாருன்னா, பாஜகவோட டீலிங் ஏதாவது இருக்குது போன்று தெரிகிறது விஜயோட, விஜய்க்கும் பாஜகவுக்குங்கிற ஒரு கருத்தை அவர் பதிவு செய்யறாரு.
அது குற்றச்சாட்டு.
அதே சீ அதுதான் அதே குற்றச்சாட்டு. அதே சீமான் தான் இன்னும் நிறைய கருத்துக்களை தவெகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காருல்ல.
தாவேக்கு எதிராக சீமான் பேசுனது போல்ட்னஸ் தான்.
ம்.
தவெகவை வந்து சாஃப்டா டீல் பண்ண ஸ்டாலின் விரும்புறாரு.
ம்.
பிரியங்கா காந்தியை மோடி டீல் பண்ண மாதிரி குற்றவாளி கிடையாது விஜய், அவர் யாரையும் கொலை செய்ய நினைக்கல. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா டிரைவர் மேலே கேஸ் போடணும். இந்த ஆக்சிடென்ட்டுக்கான டிரைவர் விஜய் தான்.
இல்ல, இப்ப ஏன் கேக்குறேன்னா, நாம் தமிழருடைய தம்பிகளே வந்து திமுகவுக்கு இந்த கரூர் சம்பவத்துல இருந்து விஜய்க்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் சில இடங்கள்ல பேசப்பட, சீமானே சிபிஐ விசாரணையில சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி அவரும் வெளிப்படையா பேசுறாரு.
ஸ்டாலினே அடிச்சுட்டாரா சீமான்? ஸ்டாலின் ஏன் விஜய் மேல வழக்கு தொடரலன்னு கேட்டுட்டாரு. பிஜேபி சிபிஐ ஏன் தொடரல, ஸ்டாலின் ஏன் தொடரலன்னு ரெண்டு பேரையும் சேர்த்துல அடிக்கிறாரு. அப்போ சீமான் கேட்கறது நியாயம். இதுல கொலை குற்றவாளி கிடையாது விஜய், ஆக்சிடென்ட் தான்.
ம் ம்
பட் ஒரு ஆக்சிடென்ட் ஒரு டிரைவர் நடத்திட்டாருன்னா டிரைவர் மேல three not four A case போடுறோமா இல்லையா? ஏன் ஸ்டாலின் போடல விஜய் மேல? ஏங்க ஸ்டாலின் போடல விஜய் மேல?
அது உங்களை போன்ற மூத்தவர்கள் தான் சொல்லணும்.
இல்ல நான் இப்பதான் கேட்கிறேன். நான் இது நான் வந்து எனக்கு தெரியுது ஸ்டாலின் போட்டா பாண்டேக்களும் சவுக்கு சங்கரும் விஜயை பழி வாங்குறாங்க பழி வாங்குறாங்க பாப்புல. ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டான். முப்பது கேண்டிடேட் கூட ஒருத்தான கேண்டிடேட் இல்லை, கேண்டிடேட் நின்றுட மாட்டாங்க, கமலஹாசனோட மோசம், கட்சி அமைப்பு இல்லை, கைகால் இல்லை, உடம்பு இல்லை இன்னும் தெளிவா இது ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் அசஸ் பண்ணி ஸ்டாலின் கையில ரிப்போர்ட் கொடுத்துட்டாப்புல. அப்ப ஸ்டாலின் எதை கண்டு பயப்படுறாப்புல? இவர் மேல கேஸ் போட்டுட்டா ஐயோ என்ன பழி வாங்க முயற்சின்னு எடப்பாடி பின்னாடி போய் நின்றக்கூடாது, ஸ்டாலினுக்கு எதிரி எடப்பாடி, எடப்பாடி போய் நின்றக்கூடாதுன்னு ஸ்டாலின் வந்து அக்யூஸ்டா சேர்க்கல.
சார் இப்போ அதே போல சார்
அப்ப நான் கூட நான் கூட அப்பன்னு சொன்னேன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இமானுவேல் சேகரன் இறந்ததும் அக்யூஸ்டா சேர்க்கல, பப்ளிக் ஒப்பீனியன் வரட்டுன்னு பார்த்துக்கிட்டு பெரியார் எல்லாம் கைது பண்ணி போடுன்னு சொன்ன பிறகு நீ எல்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர்னு பெரியார் விமர்சனம் வைக்கும் பிறகு கைது பண்ண பயப்படுறியா அதுன்னு கேட்ட பிறகு எல்லா ஒப்பீனியனும் ஃபேவரபுல்லா ஆல் இந்தியாவில இருந்து பார்த்துக்கிட்டு அக்யூஸ்டா சேர்த்தாரு காமராஜ். அதே மாதிரி ஸ்டாலின் சேர்ப்பாருங்கிற ஒரு கருத்தை கூட நானே சொல்லியிருந்தேன்.
இப்போ சார் அப்போ அதுதான் இப்போ ம்
பட் ஸ்டாலின் சேர்க்கல. சேர்க்கலன்னா ஸ்டாலின் வந்து மோடி பிரியங்காவை டீல் பண்ண மாதிரி விஜயை சாஃப்டா டீல் பண்ண முயற்சி பண்றாரு. சீமான் அதையும் தான் சொல்றாரு.
ம் சார் இப்போ அதே போல நீங்க சொன்ன மாதிரி இருபத்தி ஆறுல வெறும் பிரச்சாரத்தை எடுத்துட்டு முப்பத்தி ஒண்ணுல போனாதான் தவெக உருப்படுமா அப்படிங்கிற ஒரு இல்ல
அமைப்பு பலம் இல்லாம யாரும் உருப்பட முடியாது. விஜய் கிட்ட முகம் மட்டும்தான் இருக்குது. வாங்கின காசுக்கு விஜயை கல்ட்டு கல்ட்டுன்னு விஜயே கல்ட்டு கல்ட்டுன்னு கழட்டி விட்டுக்கிட்டு டெய்லி பிரச்சாரம் பண்ணாம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்ணி, அதுவும் பத்து பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணாம ஒரே பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணி, அதுலயும் பக்கத்து
இல்ல ஒருவேளை இந்த தேர்தல் வெறும் பிரச்சாரத்திற்கான தேர்தலா இருந்தா தவெகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு நிர்ணயிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு சதவீதத்துக்கு மேல யாரோட பிரச்சாரத்துக்கும் ஓட்டு வராது.
ம்
ஒரு சதவீதத்துக்கு மேல யாரோட பிரச்சாரத்துக்கும் வராது. அந்த ஒரு சதவீதம் கூட அதிகபட்சமா நான் கொடுக்குறேன். வடிவேல் பிரச்சாரத்துக்கு கூட்டம் வந்து ஓட்டு வரல.
ம் ம் ம்
வடிவேலுக்கு பிள்ளைமார் ஜாதி கூட திமுகவுக்கு வடிவேலுக்காக ஓட்டு போடல. ராதிகா பிரச்சாரத்துக்கு கூட்டம் வந்து வெற்றியே பெற்றாங்க.
ம்
ஆனா ராதிகா பிரச்சாரத்தால வெற்றி பெறல.
ம் ம்
எண்பத்தி ஒன்பதுல எடுத்த முப்பத்தெட்டு சதவீத ஓட்டை திமுக அணி எண்பத்தி நாலுலயும் எடுத்திருந்து.
ம் ம்
இது பாக்கியராஜ் பிரச்சாரம் எண்பத்தி நாலுல தமிழ்நாட்டிலே எந்த தலைவருக்கும் வராத கூட்டம். அது இல்லைன்னாலும் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்திரா காந்தி சாவு எம்ஜிஆர் நோவில் ஐம்பது சதவீத ஓட்டுக்கு மேலே தாராளமாக வரும். ஸோ சிவாஜி பிரச்சாரம் பண்ணார்.
சரி, இது போன்ற முடிவுகள் எடுத்தா எடப்பாடியுடைய கனவு பலிக்காம போயிருமே.
எடப்பாடி கனவு பலிக்க வாய்ப்பு இல்லை.
ஆ.
அவர் தலைமையில் ஸ்டாலினை எதிர்கொள்ள முடியாது. எடப்பாடியா ஸ்டாலினா பத்து சதவீத வாக்கு இசைவேளாளர் ஸ்டாலின், காஸ்ட் நியூட்ரல், எதிர்ப்பு கிடையாது. இது ரெண்டு ரெண்டு ஜாதி கட்சி. ஸ்டாலின் பாஜக எதிர்ப்புல கன்சிஸ்டண்டா இருக்கிறாரு, அணி இன்டாக்டா இருக்குது. ராகுல் காந்தி ஸ்டாலின் கூட தான் சொல்லிட்டாரு. பீகார்லேயே பன்னெண்டு சீட்டு குறைச்சி வாங்கிட்டாரு. இங்க நீங்க பிரேமலதா அம்மையாருக்கு எட்டு சீட்டுங்கிறாங்க, அன்னைக்கு ஒரு பத்திரிகையில போட்டிருக்கிறான். பிரேமலதா, தேமுதிக, தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்க்கறதுக்கு சீட்டு கொடுக்கணும்னா கூட எங்கிட்ட இருந்து குறை குறைச்சிக்கிடுங்கன்னு பீகார்லேயே பன்னெண்டு குறைச்சிக்கிட்டோம். இந்தியா கூட்டணி இந்தியாவின் நலனும் தான் முக்கியம், இருபத்தொன்பது தான் முக்கியம், நீங்க அதை டீல் பண்ணிக்கிடுங்கன்னு காங்கிரஸ் தலைமை சோனியா ராகுல் காந்தி ஸ்டாலின்ட்ட சொல்லிட்டாங்க. திமுக அணி இன்டாக்டா இருக்கும், எங்க அணியை பிரிக்கிறதுக்கு சதின்னு இன்னைக்கு திருமாவளவன் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஸோ அவங்க காம்பினேஷன் கமிஷன்ல வந்தவங்க இன்டாக்டா இருப்பாங்க. அதுல இன்னும் கட்சிகள் சேரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தி சதவீத வாக்குக்கு குறையாது. நான் நாற்பத்தி எட்டுன்னு மக்களவையில் சொன்னேன், நாற்பத்தி ஏழு எடுத்தாங்க. ஸோ காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலின் அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவராக இருக்காரு. வன்னியர்கள்ட்ட மட்டும் அவருக்கு எதிர்ப்பு இருக்கு.
இல்ல இப்ப அதுதான் சார், இப்ப அந்த கேள்வி தான் நான் உங்கள்ட்ட கேட்க வர்றேன்.
நான் அது இவர் இவர் வந்து எடப்பாடி லீடர்ஷிப்னா ரெட்டை இலக்க பர்சன்டேஜில் எடப்பாடியை தோக்கடிச்சு காட்டுவார். எழுபத்தொன்னுல கலைஞர் ஸ்வீப் பண்ண மாதிரி தான்.
நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.